இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ராமதாஸ் அவர்கள் தான் பாமக அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஏன் எடப்பாடி பழனிசாமி அன்புமணிக்கு வந்து கூட்டணியில இடம் கொடுத்திருக்காரு?
டாக்டர் ஐயா தான் பாமக என்று நான் மட்டும் சொல்லலைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் சொல்லுகிறார்கள், ஒட்டுமொத்தமாக பாட்டாளி வர்க்கமும் சொல்லுகிறது. மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் வந்து என்ன அழுத்தத்தில் இந்த மாதிரி செஞ்சாருன்னு தெரியல. அதை நீங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள்ட்ட தான் கேட்கணும். ஆனால் உறுதியாக அன்புமணி அவர்கள் கூட கூட்டு வைக்கிறவங்க ஏமாற போகிறாங்க.
நீங்க கேட்டீங்களா?
எங்களுடைய நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அழுத்தி அழுத்தி சொல்கிறேன், 5.8% வாக்குகள் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் யாருக்கு போட சொல்கிறாரோ அவருக்கு தான் போட போகிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்குறேங்க, நான் இருக்கிறேன் பொறுப்பாளர், இப்போ தலைவர் லட்சுமணன் இருக்கிறாரு, இவர் மாவட்ட தலைவர், இவர் வந்து லட்சங்களை பார்த்தவர், இவர்கிட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு போய் கொடுத்து நீங்கள் கட்சிக்கு வாங்கினா போயிடறாரு, போக போகிறாங்க. இந்த மாதிரி கூலிக்கு மாரடிக்கும் கூட்டம் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. இங்கே எவனோ BMW Benz காரில் வரவங்க யாரும் எங்கிட்ட இல்லை. எங்கிட்ட வரவங்களும் அதிகபட்சம் ஃபார்ச்சூனர் காரில் வரக்கூடிய ஆளுங்க தான். ஒரு 30-40 லட்சம், அது செகண்டில் வாங்கினது தான். அந்த கூடாரத்தில் எல்லாமே BMW Benz, ஆடி அந்த மாதிரி
அன்புமணியோடு கூட்டணி வைப்பவர்கள் ஏமாற போகிறார்கள் சொல்றீங்க.
நிச்சயமாக ஏமாற போகிறாங்க.
அப்போ நீங்க வந்து எடப்பாடி கூட சேர மாட்டீங்க, அப்படித்தானே?
அது வந்து ஐயா தான் முடிவு பண்ணுவாங்க
இல்ல அப்போ அவங்க ஏமாந்துருவாங்கல்ல உங்க கூற்றுப்படி பார்த்தா.
சார். ஐயா முடிவு செய்வார். கூட்டணி என்பது நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் இன்னும் மிக 2-3 நாட்களிலே மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார் கூட்டணி யாரோடு என்று. நான் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் மருத்துவர் ஐயா கிட்ட தான் இருக்குது.